ஹாய், இது Saamson. இது ஒரு உண்மை கதை. நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் சில வருஷங்களுக்கு முதல் வந்து கொழும்புல போய் நிற்க வேண்டி வந்தது ஒரு சிங்கள ஏரியாவில். பிரச்சனை என்னென்னா, எனக்கும் சிங்களம் தெரியாது, அவருக்கும் சிங்களம் தெரியாது. ஒன்று ரெண்டு வார்த்தை அவருக்கு தெரியும், மற்றபடி தெரியாது. ஆனால் எனக்கு இங்கிலீஷ் தெரியுமென்னால நான் இங்கிலீஷில் கதைச்சு என்னால் வேலை வேலை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது, வேலைகள் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அவருக்கு துப்புரவாக இங்கிலீஷ் தெரியாது. அப்போ அவர் என்ன செய்வார்னு கேட்டால், நான் ஒரு விஷயத்தை உடனே இங்கிலீஷை கதைச்சு விளங்கி கொண்டுறேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவேன். அவருக்கு தெரியாது. அவர் என்ன செய்வார், தெரிஞ்ச ஒரு சில சிங்கள வார்த்தைகளை சொல்லி அவர் சொல்கிற திருப்பி கேட்டு காப்பி பண்ணி ரை பண்ணி சிங்களத்தில் அப்படி அப்படி தான் அவர் மேனேஜ் பண்ணி கொண்டார். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது அவருக்கு. அப்போ எனக்கு அந்த கஷ்டம் இருக்கலை என்றால் நான் இங்கிலீஷை கதைச்சு என்னுடைய வேலை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது, என்னுடைய வேலை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அவருக்கு நான் சில வேலை இங்கிலீஷ் கதைச்சு உதவி செய்தேன். அவருக்கு இங்கிலீஷ் தெரியானாடி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தார். அவர் சொல்கிற சொல்ல இங்கே வந்து சொல்லி, இங்கே சொல்கிற சொல்லி அங்கே சொல்லி, அப்படி அப்படி தான் அவர் ஒவ்வொரு ஒரு இது சிங்கள வார்த்தை சொல்லி சமாளித்து கொண்டார். 6 மாதம் ஆச்சு. எனக்கு எந்த ட்ரபுளும் இருக்கல உரையாடுறதுக்கு. என் இங்கிலீஷ் தெரியுமென்னாடி கதைச்சு பழகிட்டேன். 6 மாதத்தில் அவன் சிங்களத்தில் பேச பழகிட்டான். எப்படி என்று கேட்டால், அதுக்கான முக்கிய காரணம் அவருக்கு இங்கிலீஷ் தெரியாமல். இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தேன் என்ன செய்வார், என்ன மாதிரி இங்கிலீஷை கதைச்சு கதைச்சு எல்லா வேலையும் செய்திருப்பார். ஆனால் சிங்களம் கற்றுக்க மாட்டார். அவருக்கு இப்போ இங்கிலீஷ் தெரியாத என்ன செய்வார், எப்படியோ தான் தனியாக போகலாங்கல்ல, சிங்களத்தை தான் கதைக்க வேண்டியிருந்த அவருக்கு. அப்போ ஓரளவு ஒவ்வொரு நாளும் மற்றாக்கள் சொல்கிறத கேட்டு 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 கற்றுக்கிட்டு 6 மாதத்தில் அவன் சிங்களம் பழகிட்டான். என்னால் ஒரு வார்த்தை கூட சிங்களம் பேச முடியாமல் போச்சு. அப்போ சிங்களம் எப்படி பழைய பாருங்க. இந்த கேப்ஷனில் நான் சிங்களம் கற்ற முறை என்று போட்டிருப்பேன். ஆனால் நான் சிங்களம் கற்கவே இல்லை, என்னோடய ஃப்ரெண்டால் கற்றுக்கொண்டேன். அதுதான் நான் போட்டிருக்கவன்.